கொங்குமலை சாரலிலே குளிர்நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ்தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழன்னைக்கு முதல் வணக்கத்தை கூறி நெஞ்சை அள்ளி கொஞ்சும் மிஞ்சி புகழ் கொண்ட அஞ்சுக தமிழில் மஞ்சள் நெகிழும் மகிழம்பூ சொல்லெடுத்து சீர்படைத்து யாழ் எடுத்து இசை மீட்டு தமிழ் பாவெடுத்து கவிதை கண்கொண்ட காவிய வணக்கத்தை நடுவர்களுக்கு கூறி, தாயே தமிழே தலைநாள் அமுதே பூவே பொழுதே புலர்ந்திடும் அழகே புண்ணியம் யாவிலும் புரிந்திட்ட பெருந்தவம் யாரெனில் நற்றமிழே உன்னை தாய்மொழியாக பெற்று அதை நன்கு கற்று தமிழ் புத்தகங்களை வாசிக்கும் திறனை நான் பெற்றதே பாக்கியமென கருதி வாசிக்க வாசிக்க வானம் வசப்படும் என்ற தலைப்பில் ஓரிரு கருத்துக்களை உங்கள் முன்னே பேச வந்துள்ளேன். காலத்தின் பேரேட்டை கடவுள் திருத்தட்டும், ஞானத்தின் பேரேட்டை மனிதன் ஏந்தட்டும் என்பதற்காக தான் இப்பூமியில் புத்தகங்கள் பூக்கின்றன. புத்தகங்கள் என்பது காகிதங்களின் தொகுப்பல்ல, அது ஆயுதங்களின் வகுப்பு. அதனால் தான் புரட்சி பாதையிலே கை துப்பாக்கிகளை விட சிறந்த ஆயுதங்கள் புத்தகங்கள் என்று புரட்சியாளர் லெனின் கூறியுள்ளார். புத்தகங்கள் என்பது ஞான விருட்சத்தின் மூல விதை, சிந்தனைகளின் சீர்வரிசை. அதனால் தான் மாமேதைகள் கூறியுள்ளார்கள், ஒரு நூலகத்தை திறக்கும் போது 1000 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்று. புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் கிடைக்கும் உதவி எண்ணில் அடங்காது. அதைத்தான் பாவேந்தர் பாரதிதாசன் கூறியுள்ளார். மனிதரிலே மிக்குயர்ந்த கவிஞர் நெஞ்சில் மகா சோதியில் கலந்த எனது நெஞ்சும் சனித்ததெங்கே புத்துணர்வு, புத்தகம் தரும் உதவி பெரிது, மிக பெரிது கண்டீர். ஆம், புத்தகங்கள் மேதைகளின் தாய் வீடு, வெற்றியின் வித்தகம் அதுதான் புத்தகம். புத்தகங்கள் கவிதை, கதை, உரைநடை, இசை, இலக்கியம் என எண்ணற்ற புத்தகங்கள் உள்ளன. அப்படிப்பட்ட புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் அறிவு வளரும், ஆற்றல் மிளிரும், ஒழுக்கம் சிறக்கும், ஓலை சிறக்கும், எழுச்சி பொங்கும், உணர்ச்சி ததும்பும். புத்தகங்கள் அடிமை சூரியனாம் ஆபிரகாம் லிங்கன் அவனை அமெரிக்க அதிபராக்கியது அவன் வாசித்த புத்தகங்களே. படித்தால் தான் பாராள முடியும், வாசித்தால் தான் வானம் வசப்பட முடியும் என்பதை எடுத்துக்காட்டியவர் ஏவுகணைகளின் தந்தை APJ Abdul Kalam. வாசிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்ததால் தான் நஞ்சு கொடுக்கும் வரை படித்துக் கொண்டிருந்தான் சாக்ரட்டிஸ், தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். தான் படுக்கும் அறைக்கு பக்கத்திலே நூலகம் வேண்டும் என்றார் அண்ணல் அம்பேத்கர். தான் படித்துக் கொண்டிருக்கும் புத்தகத்தை முடிக்க வேண்டும் என அடுத்த நாளுக்கு அறுவை சிகிச்சை தள்ளி போட்டார் அறிஞர் அண்ணா. வாசித்து பாருங்கள், உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்றும், உலகம் அர்த்தப்படும், வானம் வசப்படும். படிக்க படிக்க உயரவும், படிக்கல்லாய் உயர்த்தவும், விஞ்ஞான வளர்ச்சிக்கும் விஞ்ஞானியின் வளர்ச்சிக்கும் வாசிப்பு மிகவும் இன்றியமையாதது. அதனால் தான் கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ் போன்றவர்கள் தான் கற்ற அறிவோடு விஞ்ஞான புத்தகங்களை வாசித்ததனால் விண்வெளிக்கு சென்று வெற்றி கொடி கட்டி வானத்தை வசப்படுத்தியுள்ளார்கள். ஒரு மேலை நாட்டு ஆராய்ச்சி வாசிப்பின் முக்கியத்துவத்தை எப்படி கூறுகிறது என்றால், வாசித்தால் பேச்சாற்றல் அதிகரிக்கிறது, எழுத்தாற்றல் அதிகரிக்கிறது, நினைவாற்றல் அதிகரிக்கிறது, கற்பனை திறன் வளர்கிறது, பகுத்தாராயும் திறன் வளர்கிறது, மன அழுத்தம் குறைகிறது, நிம்மதியான நித்திரை கிடைக்கிறது. வாசிக்க வாசிக்க ஒரு கவிஞன், வாசிக்க வாசிக்க ஒரு வாசகரின் சொல்வளம் பெருகி பேச்சாற்றல் அதிகரிக்கிறது, கற்பனை வளம் பெருகி எழுத்தாற்றல் அதிகரிக்கிறது. வாசித்த புத்தகங்களை அசை போட்டு அசை போட்டு அவனுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கிறது. வாசிக்க வாசிக்க அறிவு கூடி அவனுக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட முடிவுகளை எடுக்கும் பகுத்தாராயும் திறன் அதிகரிக்கிறது. மன அழுத்தம் எப்படி குறைகிறது என்றால், நிறம் ஒரு பொருட்டல்ல, ஆனால் கரும நிறத்தை தவறாக கருதி தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு அதனால் மன அழுத்தம் ஏற்பட்ட பெண்ணொருத்தி சேட்டன் பகவத் ஒன் இந்தியன் கேர்ள் என்ற புத்தகத்தை படிப்பாளேயானால் அவளது மன அழுத்தம் முற்றிலும் குறைந்து மன அழுத்தம் குறைந்து மனமானது வண்ணத்து பூச்சிகளை வானில் வட்டம் அடித்து வானம் வசப்படும் அவளுக்கு. ஓவியனின் கற்பனை காட்சியாய் மாறி காட்சி உயிர் பெற்றால் ஓவியனுக்கு வானம் வசப்படும். சிற்பியின் சிந்தனை சிலையாய் வடிக்கப்பட்டு வடித்த சிலை உயிர் பெற்றால் சிற்பிக்கு வானம் வசப்படும். அகத்தியர், அரிசிக்கிழார், ஆதிமந்தி, ஆவூர்கிழார், இளையனார், இளங்கீரனார், மூர்க்கனார், முனையனார், ஈழத்து பூந்தேவனார், ஒக்கூர் மாசாத்தியார், ஓதலாந்தையார், ஓலம்போகியார், ஔவையார், நக்கீரன், கம்பன், கபிலன், நப்பூதன், நப்பசிலை என அனைத்து புலவர்களும் தேனும் பாலும் முத்தனிலே உடைய இனிய பால்சுவைகளால் ஊட்டி வளர்த்த தமிழ் அன்னை மீது ஆணையாக சொல்கிறேன், வாசித்து பாருங்கள். வாசிக்க வாசிக்க வானம் வசப்படும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.